அறந்தாங்கி சுற்றுவட்டார வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் நடத்தும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழா நிகழ்ச்சியானது அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே நான்காம் ஆண்டு சதய விழா நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக வருகை தந்த உயர்திரு கோட்டாட்சியர் அவர்கள் அறந்தாங்கி மற்றும் உயர்திரு காவல் ஆய்வாளர் அறந்தாங்கி வாகைப்பூ வேந்தன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் திருவுருவ பட சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் மற்றும் மஞ்சள் பை மரக்கன்று வழங்கும் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்த அறந்தாங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு உதயம் சண்முகம், அறந்தாங்கி ஒன்றிய பெருந்தலைவர் திரு மகேஸ்வரி சண்முகநாதன், அறந்தாங்கி ஒன்றிய செயலாளர் திரு குமார், அறந்தாங்கி நகரச் செயலாளர் திரு ராஜேந்திரன், மணமேல்குடி ஒன்றிய பெருந்தலைவர் திரு பரணி கார்த்திகேயன், ஆவணத்தான்கோட்டை கவுன்சிலர் ரவிச்சந்திரன், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். தமிழர் தேசம் கட்சியின் மாவட்ட செயலாளர் கே கே விஜயகுமார் மற்றும் தமிழர் தேசம் கட்சியின் நிர்வாகிகள் மாவட்ட இணைச் செயலாளர் அஜய்குமார், ஒன்றிய செயலாளர் பசுபதி, ஆவுடையார்கோவில் ஒன்றிய செயலாளர் தர்மராஜ், சுள்ளனி கருப்பையா, ஸ்டாலின், ராகுல் மற்றும் பல கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நாம் தமிழர் கட்சியின் நகரச் செயலாளர் சொர்ண காளீஸ்வரன், நகரத் தலைவர் மணிகண்டன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தேமுதிக நகரச் செயலாளர் மணிகாந்தன், ஒன்றிய செயலாளர் கலைஞர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகரச் செயலாளர் மரிய அருள், ஒன்றிய செயலாளர் முத்தமிழன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அனைவரும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் திருவுருவ படச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி விழாவினை சிறப்பித்தார்கள். சதய விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வரலாற்று புத்தகம் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. மன்னருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மரக்கன்று அன்னதானம் வழங்கும் விழாவை சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து நடத்திய அறந்தாங்கி சுற்றுவட்டார வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி. மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செயலாற்றி நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்த வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் அறந்தாங்கி நகரச் செயலாளர் திரு ராஜேஷ், வழக்கறிஞர் பிரதீப், வாலாரம் மாணிக்கம் சுவரன் மாறன் மற்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்க வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். என்றென்றும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் களப்பணி தொடரும். நன்றி.